بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த ஓரிரு தினங்களாக உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு பரபரப்பான விவாதத்தை நாடு முழுவதும் கிளப்பியிருக்கிறது. இந்து மதத்தில் இருக்கிற அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று தமிழக அரசு கொண்டு வந்த சட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இந்து மதத்தினுடைய கோவில்களில் அர்ச்சகராக இருந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிற பிராமண சமூகத்தை தவிர மற்ற அனைத்து தரப்பு மக்களும் இந்த தீர்ப்பை கடுமையாக கண்டித்து தங்களது பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக வெளியிலிருந்து பார்க்கிற பொழுது இது ஒரு அநீதமான ஒரு தீர்ப்பை போல, சமூகத்திலே ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிற, உயர்வு தாழ்வை நியாயப்படுத்துகிற ஒரு தீர்ப்பை போல பரவலாக எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் சற்று நிதானமாக சிந்தித்து பார்த்தால் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பு சட்டத்தின்படி சரியான தீர்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக நீதிமன்றத்திலே வழங்கப்படுகிற தீர்ப்புகள் அனைத்தும் நியாயமானவை என்று நாம் ஒத்துக்கொள்வது கிடையாது. பல நேரங்களில் சட்டத்திற்கு விரோதமாக, மனித இயல்புகளுக்கு மாற்றமாக, தேச மக்களுக்கு கேடு விளைவிக்கின்ற பல்வேறு தீர்ப்புகளை இந்த நீதிமன்றங்கள் கடந்த காலங்களில் வழங்கியிருக்கின்றன. அதுபோன்ற பலதரப்பட்ட தீர்ப்புகளை கண்டித்து நாம் கூட பல நேரங்களில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம். ஆனாலும் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு சட்டப்படி வழங்கப்பட்ட ஒரு சரியான தீர்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு மதத்தினுடைய கிரியைகளை, அதில் உள்ள வழிபாடுகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுந்தால் அந்த மதம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அப்படித்தான் செய்ய வேண்டும். ஒரு மதத்துல இந்த வழிபாட்டை, இந்த அர்ச்சகர் என்ற இந்த வேலையை யாரு செய்யறது? இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தினுடைய சட்டங்கள், ஆகம விதிகளை எடுத்து பார்த்தால் அதுல ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான், குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று அந்த விதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த மதத்தை கடைபிடிப்பதாக இருந்தால் மதத்தினுடைய கோட்பாடு என்ன சொல்லுகிறதோ அதன்படித்தான் அதை கடைபிடிக்க முடியும். அந்த மதத்திற்கு வெளியில நின்று கொண்டு ஒரு சட்டத்தை சொல்வது, ஒரு தீர்ப்பை சொல்வது என்பது அந்த மதத்தை கடைபிடிப்பதாக ஆகாது. இவங்க அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் அர்ச்சகராக ஆகலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லி அர்ச்சகராக செயல்படுங்கள் என்று சொன்னால் அது இந்து மதத்தை கடைபிடிப்பதாக ஆகாது. இந்து மதத்துல உள்ள கோட்பாடு என்ன? இன்னார் தான் செய்யணும். மதத்துல மனிதர்களை பிரிவு பிரிவை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்து மதத்துல பிராமணர் என்று சொன்னால் அவர் வந்து பிரம்மனுடைய நெற்றியிலிருந்து அவர்கள் பிறந்தவர்கள். வைசியர்கள் என்று சொன்னால் அவர்கள் பிரம்மனுடைய கைகளிலிருந்து பிறந்தவர்கள். சத்திரியர்கள் அவங்க தொடையிலிருந்து பிறந்தவங்க. சூத்திரர்கள் அவங்க பாதத்திலிருந்து பிறந்தவங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் அஞ்சாம் சாதியை சார்ந்த கேவலமானவர்கள். இது இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கிற கோட்பாடு. அப்ப இந்த கோட்பாட்டுல ஒரு கோட்பாடு தான் இன்னார் தான் இந்த கோயில்ல போய் பிராமண சந்த அஞ்சு பிரிவினர்கள்ல யாரு கோவிலுக்கு பக்கத்துல நிக்கலாம், கோவிலை விட்டு வெளியில நிக்க வேண்டிய ஆட்கள் யாரு, கோவிலுக்கு உள்ள வர்ற வரைக்கும் அனுமதி வழங்கப்பட்ட ஆட்கள் யாரு, கோவில் கருவறைக்கு பக்கத்துல வந்து நிற்கிறதுக்கு தகுதி பெற்றவங்க யாரு, கோவிலுடைய அந்த சிலைகள் விக்கிரகங்களை தொட்டு வழிபாடு செய்வதற்கு தகுதி படைத்தவர்கள் யாரு அப்படின்னு அந்த மதத்துல எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பிரிவின்படித்தான் சட்டம் சொல்ல முடியுமே தவிர, தீர்ப்பளிக்க முடியுமே தவிர, இது மக்களை பாகுபடுத்துகிறது என்பதற்காக வேண்டி அந்த மதத்திற்கு புறம்பான ஒரு தீர்ப்பை வழங்க முடியாது. ஒருவேளை இந்த இந்த சட்டம் பிடிக்கவில்லை, இதை இதை இதுக்கு எதிராக போராடக்கூடியவங்க எல்லாம் எதுக்காக வேண்டி போராடுகிறார்கள்? இது வந்து மக்களை சமத்துவம் இல்லாம ஆக்கிறது, மக்களுக்கு இடையிலே நீதம் இல்லாம உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது. எனவே எல்லாத்தையும் கொண்டு வந்து கருவறைக்குள்ள நிறுத்தணும், அர்ச்சகராக ஆக்குகிற உரிமையை வழங்கணும்னு அதுக்கு தான் போராடுகிறார்கள். அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம், அதை நாம குறை சொல்ல முடியாது. மனிதர்கள் என்று சொன்னால் அனைவருமே சமமானவர்கள் தான். அந்த சமத்துவத்தை பெறுவதற்கு இவர்கள் சொல்லுகிற வழிமுறையிலே ஒரு பெரிய கோளாறு இருக்கிறது. இப்ப நாம இந்த தீர்ப்பை குறித்து பேச வேண்டிய தேவை என்ன வந்தது என்று கேட்டால், பல ஆண்டுகளாக நாடு முழுவதிலேயும் சமத்துவத்திற்காக வேண்டியான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மேல் சாதி கீழ் சாதி என்ற கட்டமைப்பு உடைக்கப்பட வேண்டும், அனைத்து மக்களும் சரிசமமானவர்கள், அவர்களுக்குரிய உரிமைகள் அனைவருக்கும் சரிசமமாக வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இதற்கான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அரசாங்கமே சட்டமெல்லாம் இயற்றி வைத்திருக்கிறது. தீண்டாமை சட்டம் என்றெல்லாம் சட்டங்களை இயற்றி வைத்து மனிதர்களை சமப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏராளமான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் சமூகத்திலே ஏற்றத்தாழ்வு ஒளிந்த பாடில்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கட்டமைப்பு தீர்ந்த பாடில்லை. அனைவரும் மேலடுக்கு கீழடுக்கு என்ற பாரபட்சத்தோடு தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த கொடுமை நீங்குவதற்கு என்ன வழி என்பதை சரியான முறையிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த சரியான வழியை சிந்திக்காமல் இப்படி அர்ச்சகராகலாம் என்ற கோணத்தில் எல்லாம் சிந்திக்கிற காரணத்தினால்தான் இந்த கட்டமைப்பை, இந்த மேல் சாதி கீழ் சாதி என்ற இந்த நிலையை உடைத்து மக்கள் மத்தியிலே ஒரு சமத்துவத்தை உண்டாக்க முடியவே இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால், சாதாரணமாக ஒரு தலித் சமூக அமைப்பை எடுத்துக்கொள்வோம், ஒரு பொதுவான ஒரு சமூக அமைப்பை எடுத்துக்கொள்வோம். இந்த அமைப்பில யாரும் உயர்வு தாழ்வு கிடையாது, அனைத்து மக்களுக்கும் சரிசமமான உரிமைகள் இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் என்று ஒரு அமைப்பு உருவாக்கப்படுவதாக நாம் வைத்துக் கொள்வோம். அப்படி ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டால் அந்த அமைப்பில் அங்கம் வகிக்கிறவர்கள் யாராக இருப்பார்கள்? இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அதிலே அங்கம் வகிப்பார்கள். எல்லாரும் சரிசமமானவங்க தான் அப்படின்னு யார் ஒத்துக்கிறாங்களோ, யார் அதை நிலைநாட்ட வேண்டும் என்று பாடுபடுகிறார்களோ அவர்கள் தான் அந்த இயக்கத்திலே போய் சேர வேண்டும். அந்த இயக்கத்தினுடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்காக பாடுபட வேண்டும். அந்த இயக்கத்திற்குள்ள தன்னை உயர்ந்தவராக கருதி கொள்கிற ஒரு உயர்ந்த சமுதாயத்தை, சாதியை சார்ந்தவராக கருதி கொள்கிற ஒருவர் வந்து உள்ள நுழைந்து, ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் வந்து உள்ள நுழைந்து நானும் இதுக்குள்ள இருப்பேன்னு சொல்லிட்டு கொஞ்ச காலத்துக்கு பிறகு எனக்கு தனித்துவமான இடத்தை தாங்க, நான் உயர்ந்த சாதிக்காரன் என்று கேள்வி எழுப்பினால் அதை யாராவது நியாயம் என்று ஒத்துக்கொள்வோமா? இந்த இயக்கமே உயர் சாதி கீழ் சாதி கிடையாது என்பதை சொல்வதற்கு தான் இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த இயக்கத்துக்குள்ள சேர்ந்திருக்க நீ அதை ஒத்துக்கிட்டா உள்ள இரு, அதை பிடிக்கலாட்டி அதை விட்டு வெளியே போ. அப்படியானால் இதுல இந்த கேள்வியில எப்படி நியாயம் இருக்கிறதோ இதே போலத்தான் இந்து மதத்திலே இருக்கிற கோட்பாடுகள் நியாயமற்றதாக தெரிந்தால் அந்த இயக்கத்தை விட்டு, அந்த மதத்தை விட்டு வெளியேற வேண்டுமே தவிர அந்த மதத்திற்குள்ளே இருந்து கொண்டு எனக்கு நீ உரிமையை கொடு என்று கேட்டால் அது எப்படி நியாயமானதாக இருக்கும்? இதை அறிவுஜீவிகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே சமத்துவம் வேண்டும், இந்த சட்டம் சரியில்லை, மேல பிறந்தவன் கீழே பிறந்தவன் என்று பிரித்தாளுவது நியாயமில்லை என்று உணர்ந்தால் அதற்குள்ளே இருக்காமல் வெளியே எனக்கு பிடிக்கல, இந்த சட்டத்தை நான் ஒத்துக்க மாட்டேன், நான் இதை விட்டு வெளியே போறேன் என்று வெளியே வருவதுதான் அதற்குரிய நியாயத்தை பெற்று தருமே தவிர உள்ளே இருந்து கொண்டு அதற்கு எதிராக போராடுவது இது நீதிமன்றத்திற்கு எதிரான போராட்டமாக அமையாது, பிராமணர்களுக்கு எதிரான போராட்டமாக அமையாது, அந்த மதத்திற்கு எதிரான போராட்டமாகத்தான் அமையும். ஒருவேளை ஒருவர் அர்ச்ச ஒரு கீழ் சாதியை சார்ந்த ஒருவர் மேல் சாதியினுடைய கோவிலுக்குள்ளே அர்ச்சகராக நியமிக்கப்பட்டால் அவர் இந்து மதத்திற்கு எதிராக நியமிக்கப்பட்டதாக அர்த்தமாகுமே தவிர சட்டத்திற்கு எதிராகவோ பிராமண சமூகத்திற்கு எதிராகவோ நீதிமன்றத்திற்கு எதிராகவோ நியமிக்கப்பட்டதாக அர்த்தம் ஆகாது. எனவே இந்த சமூக அமைப்பிலே சமத்துவம் வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அதை கற்பிக்கிற அந்த மதத்தை வெறுக்க வேண்டும், அதனுடைய வழிபாடுகளை வெறுக்க வேண்டும், அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை வெறுக்க வேண்டும். இது எனக்கு தேவையில்லை என்று அறிவித்துவிட்டு அதை விட்டு தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இதற்கான சரியான தீர்வாக இருக்கும். இந்த தீர்வை யாருமே சொல்லிக் கொடுப்பதற்கு முன் வருவதே கிடையாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த திராவிட கொள்கையை கொண்டிருக்கிறவர்கள், பகுத்தறிவு என்று பேசுகிறவர்கள், கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுகிறவர்கள், அவருடைய நிலையை நாம் எடுத்து பாருங்கள்.
சமூகத்தை சமப்படுத்துவதற்கு அவர்கள் சொல்லுகிற தீர்வுகள் அனைத்துமே தட்டையாக இருக்கிறது. அது அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிற அமைப்பில் இல்லவே இல்லை. உதாரணமாக, கலப்பு திருமணம் செய்து கொண்டால் சமூகத்திலே இந்த சாதியை ஒழித்து விடலாம், ஏற்றத்தாழ்வை களையெடுத்து விடலாம் என்றொரு சித்தாந்தத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு வரைக்கும் சொல்லுகிறார்கள். அதற்காக திமுகவுடைய ஆட்சி காலத்தில் சட்டம் கூட இயற்றப்பட்டது. கலப்பு திருமணம் செய்தால் சாதி உடைந்து உடைந்திருக்கிறதா? எத்தனை ஆண்டு காலம் கலப்பு திருமணம் நடைபெறுகிறது? ஒரு சாதியினருக்கும் இன்னொரு சாதியினருக்கும் இடையிலே திருமணம் நடக்கிறது, சாதிகள் உடைந்து விட்டதா? அந்த குடும்பத்திலே போய் கேட்டு பாருங்கள், மேல் சாதிக்காரர் ஒருத்தர், கீழ் சாதிக்காரர் ஒருத்தர், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொண்ட குடும்பத்திலே இன்றைக்கு போய் கேட்டு பாருங்கள், அவருடைய அவர்களுக்கு பிறந்த பிள்ளைக்கு அவர்களே ஒரு சாதியை வளர்த்துக் கொண்டிருப்பார்கள். ஒன்று, அந்த பெண் சம்பந்தப்பட்ட ஆணுடைய சாதிக்கு தாவி விடுவார், அல்லது அந்த ஆண் இந்த அரசாங்கத்தினுடைய நடைமுறைப்படி ஏதோ ஒரு சாதியில் தம்மை இணைத்துக் கொள்கிற நிலைதான் இருக்கிறதே தவிர சாதி ஒளிந்த பாடில்லை, ஏற்றத்தாழ்வுகள் ஒளிந்த பாடில்லை. சமத்துவம் சமூகத்திலே உருவானதற்குரிய எந்த அறிகுறிகளையும் பார்க்க முடியவில்லை. இதுதான் நடைமுறையிலே இருக்கிறது. அப்படியானால் உண்மையிலே சமத்துவம் வேண்டுவதில் நியாயம் இருந்தால், அந்த கொள்கையில் அவர்கள் உறுதி இருந்தால், ஒன்று அந்த ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிற மதங்களை விட்டு, தெய்வங்களை விட்டு, கடவுளர்களை விட்டு, வழிபாடுகளை விட்டு, அனைத்தையும் விட்டு நான் வெளியேறுகிறேன் என்று தன்னை அறிவித்துக் கொள்ள வேண்டும். சில பேர் அப்படி அறிவித்திருக்கிறார்கள். இந்துவா இந்து மதத்திலே பிறந்தவர்கள் நான் இந்து அல்ல என்று அறிவித்தார்கள். அறிவித்து விட்டு தான் இது போன்ற பல இயக்கங்களை உருவாக்கினார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? நான் இந்து அல்ல, நான் இந்த கேவலத்திற்கு உரித்தானவன் அல்ல, என்னை கேவலமானவன், நான் தாழ்த்தப்பட்டவன், நான் வேசி மகன் என்றெல்லாம் சொல்லுகிற இந்த மதத்தை நான் கடைபிடிக்க மாட்டேன், நான் இந்து அல்ல என்று வெளியேறியவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த கொள்கையை போதிக்க வேண்டும். நீங்களும் இந்து அல்ல என்று சொல்லுங்கள் என்பதை வலியுறுத்த வேண்டுமே தவிர, அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் இந்துவாக இருங்கள், வேசி மகன் என்ற பட்டத்தோடு இருங்கள், கோவிலுக்குள்ளே நுழைய முடியாது என்ற அந்த அசிங்கத்தை சுமந்து கொண்டிருங்கள், கீழ்த்தனமானவன் என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டிருங்கள், ஆனாலும் உங்களை கோவிலுக்குள்ளே நான் அர்ச்சகராக்கி விடுகிறேன் என்று சொன்னால் இது எதை காட்டுகிறது? அவர்களுடைய கேவலத்தை, இந்த சமுதாயத்தினுடைய ஏற்றத்தாழ்வை தக்க வைப்பதற்கு நடத்தப்படுகிற ஏற்பாடு தானே தவிர உடைப்பதற்கு நடத்தப்படுகிற ஏற்பாடு அல்ல. நிஜமாகவே உடைக்கின்ற ஆர்வம் படைத்தவர்களாக இருந்தால் நான் எப்படி வெளியே வந்தாலும் எல்லாரும் வெளியே வா, நீ எதுக்கு அந்த கோயிலுக்குள்ள போய் நிக்கிற, அங்க போய் அர்ச்சகர் ஆகணும்னு நீ ஆசைப்படுற, உள்ள இருந்து வெளியே வா, வெளியே வராத வரைக்கும் நீ கேவலமானவன் தான் என்று சொல்லி அதை அவர்கள் வலியுறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அது குறித்து வலியுறுத்துவதற்கு இன்றைக்கு தலைவர்களை காணவில்லை. ஒரு காலம் இருந்தது தமிழகத்திலே, இந்தியாவுடைய கடந்த வரலாறுகளை புரட்டி பார்த்தால் இதை கேவலம் என்று உணர்ந்தவர்கள், இந்த ஏற்றத்தாழ்வை உடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்து மதத்தை விட்டு வெளியே வா என்று அறிவித்தார்கள். அப்படி அறிவிக்கிற தருணத்தில் கூட்டம் கூட்டமாக இந்த தேசத்தில் அங்கிருந்து வெளியேறினார்கள். எங்கே சமத்துவம் கிடைக்கிறதோ அங்கு நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொல்லி மக்கள் தங்களுடைய பயணத்தை ஆக்கினார்கள். கிராமம் கிராமமாக பல மக்கள் மதம் மாறினார்கள், இந்து மதத்தை விட்டு வெளியேறினார்கள். இன்றைக்கு எத்தனை கிராமம் மாறுகிறது?
மாறாமல் போனதற்கு யார் காரணம் என்று நினைக்கிறீர்கள்? சில பேர் நினைக்கிறார் இந்துத்துவ சக்திகள் அவர்களுடைய முயற்சிகளினால் தான் அது தடைபட்டு போனது என்று நினைக்கலாம். இல்லை, அவர்களுடைய முயற்சி ஒருபுறத்திலே இருந்தாலும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபடுவதாக சொல்லுகிற சில பேர் அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய அறிவிப்பு, அவர்களுடைய அழைப்பு, அவர்கள் மக்களை வழிநடத்துகிற விதம், அதனாலேயே பல பேர் அந்த இழிவுக்குள்ளே இன்றைக்கும் தங்களை அடிமைகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ இதை விட்டு வெளியே வா என்ற அறைகூவல் இன்றைக்கு இல்லை, பெரும்பாலும் அழிந்து போனது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலே இந்த கேவலத்தை சுமக்காதே என்று சொல்லி தெரு தெருவாக மேடைகளில் கூவப்பட்ட அந்த வார்த்தைகளை இன்றைக்கு கேட்பதை அரிதாகிவிட்டது. அதுதான் அவர்களுக்கான தீர்வாக இருக்க முடியும். அந்த தீர்வை நோக்கி பயணித்தால் மட்டுமே சமூகத்திலே சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும். இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வை உடைத்து எறிவதற்காக வேண்டி கடந்த காலத்திலே ராமசாமி பெரிய ஈவேரா பெரியார் பெரிய அளவில் பாடுபட்டிருக்கிறார். தமிழகம் அறிந்த வரலாறு. இன்றைக்கு வரைக்கும் அரசியல் தலைவர்கள் அவர்களை தலையை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். அவர் சொன்ன போதனை என்ன? இந்த சாதி ஏற்றத்தாழ்வு உடைய வேண்டும் என்று சொன்னால் அதிலிருந்து நீ வெளியில் வா, வெளியில் வருவது மட்டுமல்ல, எங்கே உனக்கு சமத்துவம் கிடைக்குமோ அங்கு போ என்று சொல்லி சமத்துவத்தை உலகத்திற்கு கற்றுத்தருகிற இஸ்லாத்தை நோக்கி வழிகாட்டினார். இஸ்லாத்திற்கு செல்லுங்கள் என்று அறிவுறுத்தினார். இன்றைக்கு எத்தனை பேர் இஸ்லாத்தை பற்றி அறிவுறுத்துகிறார்கள்? உண்மையிலே இஸ்லாத்தை போல சமத்துவத்தை உண்டாக்குகிற, சமத்துவத்தை நிலைநாட்டுகிற, சமத்துவத்தை மக்களுக்கு வாரி வழங்குகிற ஒரே ஒரு கொள்கையை இந்த உலகத்திலே காட்டுங்கள் பார்க்கலாம். எங்கு போனாலும் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. ஏதோ ஒரு வகையிலே உயர்ந்தவர். இஸ்லாத்திலும் பிரிவுகள் இருக்கிறது. பல பேர் அதை கூட கேட்பார்கள், ஏன் முஸ்லிம்கள் மட்டும் பிரிவு இல்லையா? ஷியா சன்னின் பிரிவு இல்லையா? தௌஹீத் ஜமாத் சுன்னத் ஜமாத்தின் பிரிவு இல்லையா? பிரிவு இருக்கிறது, ஆனால் ஏற்றத்தாழ்வு இல்லை. பிரிவுக்கும் ஏற்றத்தாழ்வுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏற்றத்தாழ்வு என்றால் சாதி என்பது ஒருத்தன் மேல இன்னொருத்தன் கீழே அடுக்குகளாக இருக்கிறது. இதுல எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறது, அவ்வளவுதான். நீ அந்த பக்கம், அவர் இந்த பக்கம். நீ இந்த பக்கம் இருக்கிறதுனால ஒசத்தி, அந்த பக்கம் இருக்கிறதுனால தாழ்த்தி என்று இருக்கிறதா? ஆயிரம் பிரிவுகள் இருந்தாலும் அனைவருமே ஒரே நிலையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இருப்பவர்கள் மேல் நிலையில் இருக்கிறார்கள், இந்த அமைப்பில் இருக்கிறவர்கள் கீழ் நிலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஏற்றத்தாழ்வு காணவே இயலாது. இஸ்லாம் தான் உலகத்திற்கு சமத்துவத்தை உண்டாக்குவதற்கான ஒரே வழி. பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த ஏற்றத்தாழ்வுகள் தலைவிரித்தாடிய அந்த காலகட்டத்திலே அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அற்புதமாக ஒரு சமத்துவ சமூகத்தை படைத்தார்கள். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின் வழியாக சமத்துவத்தை நிலைநாட்டினார்கள். எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்! சாதிய ஏற்றத்தாழ்வு என்று சொன்னால் இன்றைக்கு கடைபிடிக்கிற கொடுமைகளை விட அதிகபட்ச வெறிபிடித்திருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நபிகள் நாயகம் அந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் உடைத்து எறிந்து சமூகத்திலே சமத்துவத்தை நிலைநாட்டினார்கள்.
மொழி வெறியர்களாக மொழியின் அடிப்படையில் தம்மை உயர்வாக கருதி கொண்டிருந்த அந்த சாதிய சமூகத்தை நபிகள் நாயகம் மொழியிலே உயர்வு தாழ்வு இல்லை என்று கற்பித்து சமப்படுத்தினார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் பொதுவாகவே இந்த சமத்துவ கோரிக்கைகள் எல்லாம் எங்கிருந்து வரும் தெரியுமா? பாதிக்கப்பட்ட சமூகத்திலே இருந்தால் இந்த குரல் வரும். அடிமைப்படுத்தப்பட்ட சமூகத்திலே இருந்து இந்த குரல் வரும். ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலிருந்து இந்த குரல் வரும். எங்களை ஏன் ஒடுக்குகிறீர்கள், எங்களை ஏன் மிதிக்கிறீர்கள், எங்களை ஏன் நசுக்குகிறீர்கள் என்ற கேள்விகள் எல்லாமே பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற மக்கள் தான் இந்த கேள்விகளை எழுப்புவார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாமே அந்த சமூகத்திலே தான் உருவாகுவார்கள். ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் பாதிக்கப்பட்ட சமூகத்திலே இல்லை. அன்றைக்கு எந்த சமுதாயம் அந்த காலத்திலே மிகப்பெரிய குலமாக கருதப்பட்டதோ அந்த குலத்தை சார்ந்தவர்கள் நபிகள் நாயகம். குறைஷியர்கள் அவர்கள் தான் உயர்ந்த குலமாக கருதப்பட்டார்கள். நபிகள் நாயகம் அந்த குலத்திலே பிறந்திருந்தார்கள். அரபி மொழி அதுதான் மிகப்பெரிய மொழியாக அவர்களிடத்திலே கருதப்பட்டது. அந்த மொழியை அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் உயர்ந்த குலமாக கருதப்பட்ட குலத்திலே பிறந்தவர்கள், உயர்ந்த மொழியாக கருதப்பட்ட மொழியை பேசுகிறவர்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், மொழியால், பிறப்பால், குலத்தால் எந்த உயர்வு தாழ்வும் இல்லை. லா ஃபதுல அரபியின் அலா அஜமியின். அரபியர் எவருக்குமே அரபி அல்லாத மற்றவரை விட எந்த சிறப்பும் இல்லை என்று நெற்றி பொட்டில் அடித்தார் போன்று சொல்லிக் கொடுத்து அதை மக்களிடத்திலே நிலைநாட்டினார்கள். நபிகளார் வாழ்ந்த காலத்திலே யூதர்கள் என்ற ஒரு பிரிவினர் நபிகளாருக்கு அருகிலே வசித்தார்கள். அவர்களுக்கு இருந்த சாதிய வெறி இன்றைக்கெல்லாம் சொல்லவே முடியாது. திருமறை quran ஏ சொல்லுகிறது, யூதர்கள் சொன்னார்கள், நாங்கள் தான் அல்லாஹுவின் பிள்ளைகள், அல்லாஹுவின் நேசர்கள், எங்களுக்கு தனி கிரேடு யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், பொருளாதார ரீதியாக மோசடிகள் செய்தால் அந்த மோசடிக்கு கூட இறைவன் நமக்கு கேள்வி கேட்க மாட்டான். உம்மி சமுதாயத்தில் போய் கடனை வாங்கி திரும்ப கொடுக்கலாட்டி யூதனா இருக்கிற ஏன்ட்ட இறைவன் கேள்வி கேட்பானா? அப்படியெல்லாம் கேட்க மாட்டான் என்கிற அளவிற்கு தங்களை உயர்வாக கருதி கொண்டிருந்த சமூகத்திலே நபிகள் நாயகம் சமத்துவத்தை நிலைநாட்டினார்கள். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின் வழியாக ஒருவேளை அறியாமையினால் நபிகள் நாயகம் கூட சில நேரங்களில் தவறு செய்ய ஒரு சூழல் ஏற்பட்டால் இறைவன் அதையும் கண்டித்து சமத்துவத்திலே இங்கே சமரசம் கிடையாது என்பதை நிலைநாட்டி இருக்கிறான். நாமெல்லாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. நபிகளாருடைய காலத்திலே கண் தெரியாத மனிதர் ஒருவர் நபிகளாரை சந்திக்க வருகிறார். நபிகளார் மேல் குலமாக கருதப்பட்டவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம்கள் இஸ்லாத்திலே எங்களுக்கு தனி அந்தஸ்தை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதை மட்டும் தந்துவிட்டால் நாங்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
நபிகள் நாயகம் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது கண் தெரியாத ஒரு தோழர் நபிகளார் இருக்கிற சபைக்கு வந்து அவர்களுக்கு சலாம் சொல்லி விடுகிறார். இந்த மனுஷன் இந்த நேரத்தில் இங்க வந்தாரு, இவங்களுக்கெல்லாம் அது பிடிக்காத, எந்திரிச்சு போயிடக்கூடாத, இஸ்லாத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிடக்கூடாத அப்படின்னு அவருடைய சலாமுக்கு கூட பதில் சொல்லாமல் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். அவருக்கு தெரியாது நபிகள் நாயகத்தினுடைய முகம் எப்படி ஆச்சு, அவங்க வெறுத்தாங்களா, எதுவும் அந்த சம்பந்தப்பட்ட கண் தெரியாத தோழருக்கு தெரியாது. இறைவன் வசனம் இறக்கி வைக்கிறான். அபச ஒத்தவல்லா அஞ்சாஹுல் ஆமா, ஒரு குருடர் வந்த பொழுது இவர் புறக்கணிக்கிறார், கடுகெடுக்கிறார். ஒமா யுத்ரீகல அல்லஹு யஸ்ஸக்கா, அவன் தூய்மையானவன் என்று உமக்கு எப்படி தெரியும்? ஏன் தேவையில்லாம உங்களை தேடி வர்றவங்களை அலட்சியப்படுத்துறீங்க? ஒஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதுன வஜ்ஹா. இறைவனின் திருப்தியை நாடி காலையிலும் மாலையிலும் அவனை அழைத்து பிரார்த்திக்கிற மக்களோடு நீங்கள் இருங்கள். சமத்துவத்தை ஒழிக்க நினைக்கிறவனோடு இருக்காதீர்கள், ஏற்றத்தாழ்வை கற்பிக்க நினைக்கிறவனோடு நீங்கள் இருக்காதீர்கள் என்று திருமறை quran இலே வசனம் இறக்கி வைத்து சமத்துவம் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகளாருக்கு கற்றுத் தருகிறான். இப்படி எத்தனை இன்னும் சொல்வதாக இருந்தால் வழிபாட்டு தலம், இந்த கோவில் பிரச்சனை கூட வழிபாட்டு தலம் பிரச்சனையில தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வழிபாட்டு தலத்துல கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தானே அப்படித்தானே கேட்கிறார்கள். நபிகளாரின் காலத்திலே அந்த வழிபாட்டு தலம் எப்படி இருந்தது? முதன் முதலாக கட்டப்பட்ட இறை ஆலயம் காபத்துல்லா. இறைவன் சொல்லுகிறான், சவா அனில் ஆக்கிஃபு ஃபீஹி வல் பாத். இந்த ஆலயம், இந்த இறை இல்லம், இந்த காபா, இதற்கு அருகிலே இருக்கிறவர்களுக்கும் இதை விட்டு வெகு தூரத்திலே இருக்கிறவர்களுக்கும் இரண்டு பேருக்குமே சமமான அந்தஸ்தை தருகிற ஆலயம். பக்கத்துல இருக்கிறாரு, நிர்வாகம் பண்றாரு, அதனால உனக்கெல்லாம் சிறப்பு கிடையாது. தூரத்தில் இருக்கிறாரு, வேடிக்கை பார்க்கிறாரு, அதனால நீ வந்து அதை விட்டு தூரமாக்கப்பட்டவர் கிடையாது. காபாவை பொறுத்தவரை அருகிலே இருந்தாலும் தூரத்திலே இருந்தாலும் இருவருக்கும் அது சமமானது. இப்படி ஒவ்வொரு சட்டத்திலேயும் இறை ஆலயம் என்பது இறைவனுக்கு சொந்தமானது, அங்கே ஏற்றத்தாழ்விற்கு இடம் கிடையாது என்பதை மிக தெளிவாக திருமறை quran நமக்கு பாடம் நடத்தி தருகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் இப்பொழுது அர்ச்சகராக ஆகிவிட்டார் என்றே வைத்துக் கொள்வோம் ஒரு பேச்சுக்கு. கோவில்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் படிக்க வேண்டிய செய்திகளை எல்லாம் படிச்சு கோவிலுக்குள்ள ஒரு முக்கியமான கோயில்ல அவர் வந்து பூசாரி ஆயிட்டார். ஆயிட்டார்னா உடனே மக்கள் சமமாயிருவாங்களா? இவரும் பூசாரி, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இவரும் பூசாரி, மேல் சாதியை சார்ந்த அவரும் பூசாரி, ரெண்டு பேரும் பூசாரி என்று வேண்டுமானால் உண்டாகலாம். ஆனால் பூசாரிக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே உண்டான வேறுபாடு அது அப்படியே நீடிக்கும். பூசாரினா யாரு, அர்ச்சகர்னா யாரு? அவரு கடவுளுக்கு நெருக்கமானவர், கடவுளுக்கு என்ன மொழி தெரியும்னு அவருக்கு தெரியும், அந்த மொழியில அவர் பேசுவார்.
கடவுள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவர் எழுப்புவார். சுப்பிரபாதம் படிப்பார்களே, சுப்பிரபாதம் என்ன? கடவுள் தூங்கி கொண்டிருக்கிற கடவுளை எழுப்புவதற்கான பாடல். கடவுளிடத்துல எப்படி கோரிக்கை வைக்கணும் போகக்கூடிய ஒரு பாமரனுக்கு தெரியாது. அவர்கிட்ட சொல்வார், இந்த மாதிரியான தேவை இருக்குது, வீட்டுல கஷ்டம்லாம் இருக்குது, பூஜை பண்ணுங்க எல்லாத்தையும் சொன்ன உடனே அவர் போய் கோயில்ல போய் சிலையை பார்த்து விக்கிரகத்து மேல பூதூவி ஆராதனை செஞ்சு வழிபாடுகளை செய்வார். அவரிடத்திலே வழிபாட்டிற்காக வருகிற மக்கள் அவர்கள் அற்பமானவர்கள், இவர் வழிபாடு செய்து கொடுக்கிற இடத்திலே இருக்கிற இந்த அர்ச்சகர் உயர்ந்தவர் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த சமத்துவத்தை யார் உடைக்கிறது? அர்ச்சகராகவே வந்தாலும் பேதமை நீடிக்குமே. இஸ்லாத்தை தான் அந்த பஞ்சாயத்து இல்லை. இஸ்லாத்திற்குள்ளே ஒருவர் வந்தால் மேல் சாதியானால் என்ன, கீழ் சாதியானால் என்ன, எப்படிப்பட்டவராக இருந்தால் என்ன, அவர் தோட்டியாக இருந்தால் என்ன, பெரிய கம்பெனியுடைய முதலாளியாக இருந்தால் என்ன, அனைவரும் இறைவனுக்கு முன்னால் வழிபாட்டு தலத்திலே சமம். முன்னால் நின்று தொழுகை நடத்துகிறவருக்கு என்ன உரிமையோ அதே உரிமை, அதே அந்தஸ்து, அதே மதிப்பு, அதே நன்மை பின்னால் நின்று தொழுகிறவர்களுக்கும் உண்டு. இப்படிப்பட்ட சமத்துவம் எங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? எனவே நிஜமாக சமூகத்திலே ஏற்றத்தாழ்வுகள் ஒழிந்து மக்கள் அனைத்தும் சமத்துவத்தை சுபிக்க வேண்டும் என்று சொன்னால், அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு இந்த உலகத்திலே இருக்கிற ஒரே வழி இஸ்லாம் என்ற வழிதான். ஆய்வு செய்கிறவர்கள், உண்மையாகவே சிந்திக்கிற மக்கள் அதை நோக்கி திரும்பினால் மட்டுமே சமத்துவத்தை அடைந்து அதற்குரிய நல் பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக மாந்தர்கள் அனைவரையும் அப்படிப்பட்ட சமத்துவத்தை அனுபவிக்கின்ற நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.
الله أكبر الله أكبر الله.